Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் நேத்ரா. வயது வந்து 25 வயதாகுது. இவங்களும் இவங்களுடைய லவ்வரும் ஒரே காலேஜில் ஒன்றா படித்தவங்க. மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக நட்பு ரீதியாக ஆரம்பித்து இப்போ ஒரு லவ்வர்ஸாக மாறிட்டாங்க. இவங்களுடைய லவ்வர் பேர் பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ். அவரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இவர் வந்து ஒரு வருஷம் மூப்பு. ஏன்னா இவர் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறாங்க, இவங்க வந்து செகண்ட் இயர் படிக்கிறாங்க. 2 வருஷம்தான் முன்ன பின்ன இருக்கிறப்ப ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்து இப்போதைக்கு கல்யாண ஸ்டேஜில் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு எடுக்கிறப்ப தான் ரெண்டு பேர் வீட்லேயும் எந்த சம்மந்தமும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் வீட்லேயுமே யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களும் தன்னுடைய படிப்புகளை முடிக்க என்ன ஒரு வருஷம் ஆகுது. அப்படி இருக்கிறப்ப இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இருப்போம். அவங்க வீட்டில் நம்ம எப்படியும் கன்வின்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை அவங்க முடியலன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவுகள் எடுத்துக்கலான்னு ரெண்டு பேருமே பிளான் பண்ணுறாங்க. அப்படி இப்படின்னு இவரும் அந்த காலேஜை முடித்து உடனே வேலைக்கு ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா பெங்களூரில் இவருக்கு வேலை கிடச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம நேத்ராவுக்கும் படித்து முடிக்க போகிறாங்க. முடிக்கிற ஸ்டேஜில் தன்னுடைய வீட்டில் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு வீட்லேயும் கேட்கலங்கவும் ஒரு சின்ன கோயிலில் யாருக்குமே தெரியாமல் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ண பிறகு தன்னுடைய கணவருடைய ஒன்றா போயிடலாம். ஏன்னா இவங்க வீட்டில் சம்மதிக்காதனால எங்கே இருக்கிறதுன்னே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஜெகதீஷுக்கு ஒரு அக்கா ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க அக்கா மட்டும்தான் நம்ம நேத்ராவோட கொஞ்சம் க்ளோஸாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு ரூம் எடுத்தாகணும். அது மட்டும் இல்லாமல் இவளை கூட்டிகிட்டு போய் அங்கே நான் எங்கேன்னு பாதுகாக்கிறேன். அப்போதைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கா வீட்டில் ஒரு 2 நாளைக்கு இரு, அதுக்கப்புறம் நான் ரூம் வாடகை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம அவங்க ஜெகதீஷோட அக்காவுக்கு இந்த விஷயம் தெரிய போக தன்னுடைய அம்மாட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. அவங்களும் கோவிச்சுக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் முடியாதுன்னு சொல்லியும் நீ கல்யாணம் பண்ணி அவளோட வாழலான்னு முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இவர் வந்து வீட்டுக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, அவங்க அக்கா மட்டும்தான். அக்காவுக்கும் ஒரு பையன் 10 வயசுல இருக்கான். மற்றபடி இப்போதான் ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கு, அதுவும் கை குழந்தையா இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இவங்க அக்கா வந்து ஜெகதீஷ் மேலே கொஞ்சம் பாசமாக இருப்பாருங்க. அப்படி இருக்கிறப்ப இவரும் போய் வேலைக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. அண்ணன் மட்டும் ஜெகதீஷோட அக்கா தான் நம்ம நேத்ராவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வேலையும் கிடச்சிட்டு ஒரு வீடு நல்ல முறையாக பார்த்துடுறாங்க. வீடு பார்த்துட்டு கையோட இவங்களும் தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு போகலான்னு ஜெகதீஷ் வந்து தன்னுடைய அக்கா வீட்டுக்கு மனைவியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வராங்க. அவங்களும் அன்னைக்குன்னு விருந்துகள் கொஞ்சம் சமைச்சு சாப்பாடும் போட்டுட்டு இவங்களுக்கு துணிமணிகள் வச்சு கொடுக்குறாங்க. வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்க செலவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபா பணமும் கொடுக்குறாங்க.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போதான் புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிறாங்க. அது இல்லாமல் கையில் ஒரு பைசா கூட இல்லை. இவனும் வேலைக்கு போய் இப்போ தான் வேலைக்கு போகவும் ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவன் கையில் பணம் இல்லாமல் இருக்கிறது இவங்க அக்காவுக்கு நல்ல முறையில் தெரியும். ஆனால் இவங்க அக்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல தங்கமான கேரக்டர்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய தம்பிக்கு ஒரு 10,000 செலவுக்கு கொடுத்து, நீ வந்து இந்த காசை வச்சு உன்னுடைய குடும்ப செலவை இப்போதைக்கு பார்த்துக்கோ, நீ வேலைக்கு போன பிறகு அந்த பைசா வரும்ல, அப்போ நீ மெயின்டைன் பண்ணி கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அக்கா இது நான் உன்கிட்ட கடனாக வாங்கியிருக்கேன், என்னைக்கா இருந்தாலும் இதை திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு நம்ம ஜெகதீஷும் சொல்கிறாப்புல. அப்படி இப்படின்னு தன்னுடைய மனைவியை அவங்க பெங்களூருக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போய் அங்கே இப்போதைக்கு அவர் வேலைக்கு போயிட்டாலும் நம்ம நேத்ரா வீட்டில் தனியாக தான் இருக்கிறாங்க. அதனால இவங்களும் ஒரு வாரம் இருந்து போர் அடிக்கிறத பார்த்துட்டு நானும் வேலைக்கு போகலான்னு ட்ரை பண்ண போகிறேன், நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க யாராச்சும் இருந்தால் இது ரிலேட்டிவான வேலைக்கு என்னை கொஞ்சம் அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எப்படியும் நீ வந்து வேலைக்கு போகணுங்கிற, வீட்டில் இருக்க போர் அடிக்குதுங்கிற, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், நானும் வேலைக்கு போகாமல் வீட்டில் ஏறேன், நான் ஏதோ சொல்கிறேன்னு கோச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் நம்ம நேத்ரா பொறுத்த வரைக்கும் இல்லைங்க பரவாயில்ல நான் வேலைக்கு போகிறேன், அப்படி இருக்கிறப்ப எதுக்கு நான் தேவையில்லாமல் வீட்டில் இருந்துக்கிட்டு, நானும் வேலைக்கு போனால் ஒரு வீட்டு வாடகைக்கு கொடுக்கவாச்சும் பைசா ஆகும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வேலைக்கு ஜாயின் பண்ணலான்னு இருக்கிறாங்க. ஒரு 2-3 நாள் டைம் சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ண சொல்லி. அப்போ தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்களுடைய அம்மா, ஜெகதீஷோட அம்மா வந்து, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணது உங்கள் அக்கா சொல்லிட்டாடா, நீ வந்து உன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வா, எங்களோட வந்து இருந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மட்டும் லீவ் போட்டுட்டு தன்னுடைய அம்மாவோட போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜெகதீஷோட அம்மாவுக்கு அவங்க நேத்ராவை ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் அவங்களுடைய அப்பாவுக்கு சுத்தமாக அவங்கள பிடிக்கவே இல்லை. ஏன்னா தான் சொல் பேச்சை கேட்காம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் சொந்தத்தில் நல்லா படித்த பிள்ளைங்க, அழகழகாக ரொம்ப எல்லாமே தெரிஞ்ச பிள்ளைங்களா இருக்குது, அவங்கள கட்டி வைக்கலான்னு பார்க்குறப்ப இவன் யாரோ ஒருத்தியை போய் இழுத்துட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா கோவத்தில் பேசவும் இல்லை. இதனால் ஜெகதீஷுக்கு கொஞ்சம் மனஸ்தாபமும் வர ஆரம்பிக்குது. ஏன் ஊரில் யாருமே தப்பு பண்ணலையா, நீங்கள் மட்டும்தான் அவ்வளோ வீராப்பாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு கூட அவனுக்கு ஆத்திரமாக வருது. இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு பிடிச்சப்ப அவர் மனசு மாறிக்கிட்டேமே, எதுக்கு தேவையில்லாமல் நம்ம வந்து அடுத்தவங்கள கண்ட்ரோல் பண்ணி எதுக்கு வேஸ்ட்டா அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி இப்படின்னு ஒரு வாரம் இருந்துட்டு இங்கேயும் கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிட்டு தன்னுடைய அக்கா வீட்டுக்கும் போய் என்ஜாய் பண்ண பிறகு தன்னுடைய பெங்களூருக்கு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க.
அங்கே போய் நம்ம நேத்ராவும் வேலையில் ஜாயின் பண்ணிடுறாங்க. அவரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இப்படின்னு ஒரு வாரம் மட்டும்தான் போயிருக்கு. அதுக்காட்டியும் நம்ம ஜெகதீஷோட அம்மாவுக்கு வயிறு வலி அதிகமாக எடுத்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்களும் அடிக்கடி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் எதுவும் வந்த பாடு கிடையாது. தன்னுடைய அக்காவுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களும் எந்த ஃபோனும் எடுக்கலை. ஏன்னா அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் புற்றுநோய் இருக்குது. அதை எப்படியாச்சும் கிளியர் பண்ணி ஆகணும். ஏற்கனவே ஆல்ரெடி இருந்திருக்கும் போல். இவங்க வந்து ஏதோ வலிக்குதுன்னு நார்மலாக விட்டுட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு அது பெரிய சைஸாக இருக்குது. அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கலைன்னா அவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம ஜெகதீஷோட அம்மா பார்த்தீங்கன்னா, கடவுளே, நான் வந்து என்னுடைய மகன் வீட்டு பேர பிள்ளைகளெல்லாம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கணவர் எப்படி தனியாக இருப்பார், என் கையாலேயும் தினம் தினம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அப்படி இருக்கிறப்ப நான் எந்த பேர பிள்ளைகளோடையும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நாள் வாழ எனக்கு கொடுத்து வைக்கலையாட்டுக்கு. ஏன்னா கடவுள் வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் என்னுடைய வாழ்க்கையை முடிப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெகதீஷோட அம்மா வந்து அழுது புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் இந்த விஷயம் கேட்டு நம்ம ஜெகதீஷோட அக்கா வந்து நேரடியாக அம்மாவை பார்க்கறதுக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து பார்க்குறப்ப இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா என்னன்னு அந்த டாக்டரையே மறுபடியும் போய் விசாரிக்கிறாங்க. அவங்க சொல்கிற எல்லா விஷயங்களும் உண்மைதான். ஏன்னா ஆப்ரேஷன் உடனே பண்ணி ஆகணும். அதுக்கு நீங்கள் எப்படியும் உங்களுக்கு ரொம்ப செலவாகுதுன்னு தெரிஞ்சால் சரி பேசாப்பில் சென்னையில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களும் எப்படியோ பரவாயில்ல, என்ன ஆனாலும் ஆயிட்டு போகுது, மனசை மட்டும் கைவிட்டுறக்கூடாது. அவங்க தான் டாக்டரே ஒன்றும் ஆகாது, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டா அதுவே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்குமா நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு தன்னுடைய பொண்ணு ரொம்பவே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து முடிச்சிடுறாங்க. இருந்தாலும் அங்கே வந்து தன்னுடைய கைப்பிள்ளைகளை வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஜென்ஸுங்க லேடிஸுங்கிறதுனால லேடிஸ் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. வேற யாரையுமே அங்கே உள்ளுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. யாராக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தான் நின்று ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு திங்ஸு வாங்கி கொடுக்கணுன்னாலும் அந்த திங்ஸை அவங்க உடனே வந்து வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி போயிடணும். ஏதோ ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா வேணால் மதியம் டைமில் 1 மணி நேரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு இவங்களும் ஒரு கட்டத்தில் இவங்களாலையும் கை குழந்தை வச்சுக்கிட்டு பார்த்துக்க முடியல. இவங்களும் நம்ம நேத்ராவும் பார்த்தீங்கன்னா உடனே ஊருக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. ஏன்னா தன்னுடைய மாமியாருக்கு உடம்பு முடியலாமல் இருக்குது, தன்னுடைய கணவராலையும் வர முடியாது. ஏன்னா ஏற்கனவே இப்போ தான் ஒரு வாரம் லீவ் போட்டு போனார். அப்படி இருக்கிறப்ப இந்த லீவு மறுபடியும் கேட்டால் திட்டுவாங்க. இப்போதைக்கு நான் மட்டும் போகலான்னு முடிவு பண்ணி நம்ம நேத்ராவும் தன்னுடைய மாமியார் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க.
இங்கேயும் வந்து தன்னுடைய நாத்தனாரை நீங்கள் வந்து ஊருக்கு கிளம்பி போங்க, கைப்பிள்ளையை வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களே அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. தன்னுடைய மாமியாருக்கு எல்லா உதவிகளையும் நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனாலும் இவங்களுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் திங்ஸ் ஒன்று வாங்கணுன்னாலும் வெளியே ஒரு ஆள் இருக்கணும், இல்லாட்டி போயிட்டு வந்து ஆனால் மறுபடியும் உள்ளுக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப யாராச்சும் ஒருத்தர் வெளியே இருந்து துணிமணிகள் ஏதாச்சும் வாங்குற ஐட்டம்ஸு, அடிக்கடி மருந்து மாத்திரைகள் அப்படி வாங்குற மாதிரி இருந்தால் கொடுத்துட்டா வாங்கிட்டு வருவாங்களே அப்படின்னு இவங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது. தினம் தினம் படிக்கட்டு ஏறி ஏறியே சாகுறாங்க அவங்க மருமகள். ஏன்னா இங்கிட்டு வந்து யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு, மற்றபடி சுகரு ப்ரெஷர்னு சொல்லிட்டு எல்லா வகையான டெஸ்ட்டுகளுமே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா டெஸ்ட்டுகளும் எடுக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2-3 நாள் ஆகுது. அதுக்கப்புறம் ரத்த அளவுலாம் கரெக்டாக இருக்கா, ரத்தம் இருக்குதா என்னன்னு செக் பண்ணிக்கிட்டு தான் ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆப்ரேஷனும் நல்ல முறையில் பண்ணி முடிச்சிடுறாங்க. பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் சுகமாக ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களால கொஞ்சம் மூச்சு விட்டு பேச கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம நேத்ராவும் நல்ல முறையில் அவங்கள பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ தான் இவங்களுடைய சொந்தக்காரங்க, இவங்களுடைய சொந்த தங்கச்சி இவ்வளோ நாளாக என்ன ஏதுன்னு கண்டுக்கல, இப்போ வந்து பார்க்கலன்னு குறை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தன்னுடைய அக்காவை பார்க்க வரேன்ட்டு வந்து இங்கே பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் போகிறப்ப மாமியார் மருமகளுக்கும் சண்டையை ஒரு சண்டையை மூட்டு விட்டு போயிடணும்னு அப்படின்ட்டு ஒரே முடிவோடு தான் வந்திருப்பாங்க போல. அப்படி இருக்கிறப்ப நம்ம நேத்ரா மேலே பலவிதமான குறைகள் எல்லாத்தையும் வைக்கிறாங்க. ஏன்னா நீ சொல்கிற மாரி உன்னுடைய பையனுக்கு நீ பார்த்த பொண்ணை கட்டி வச்சிருந்தா இப்போதைக்கு உனக்கு இந்த நிலமை வந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு வந்த நேரமோ என்னமோ தெரியல, உன்னுடைய நிலமை தலைகீழாக மாறிடுச்சு, உங்கள் வீட்டோட நிலமையும் மாறிடுச்சு. ஏன்னா பையனும் வெளியில் போயிடுறான், அவருக்கும் அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடுது. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு தான் நேரம் காலம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பற்ற வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நேத்ராவுக்கு கொஞ்சம் மனஸ்தாபமாக ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் இவங்களோட இருந்து நான் எல்லாத்தையும் தன்னுடைய அம்மா போல் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப அவங்க இப்படி பேசுகிறாங்க, அதுக்கு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம தன்னுடைய மருமகளை விட்டு கொடுத்து பேசாமல் கொஞ்சமாச்சும் டீசெண்டாக வச்சும் பேசி திட்டி அனுப்பியிருக்கலாம். ஆனால் நம்ம நேத்ரா அதை தான் எதிர்பார்த்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களும் எந்த ஒரு விஷயமும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. இதனால் 2 நாளாக நேத்ராவுக்கு தூக்கமே வரலங்க. ஏன்னா அவங்க தன்னுடைய மாமியார் வந்து நம்மளை தப்பாக நினைக்கிறாங்களோ என்னமோன்னு. அதனால பார்த்தீங்கன்னா இதை எப்படியாச்சும் தன்னுடைய மாமியார்கிட்ட கேட்டுடணும். அப்படி இருக்கிறப்ப ஒரு 2 நாளில் தன்னுடைய மாமியாரை பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுடைய நாத்தனாவும் வந்துடுறாங்க.
இங்கே வந்து அண்ணி உங்களுடைய சொந்தக்காரவங்க எல்லாம் என்ன பலவிதமான குறைகள் எல்லாமே சொல்கிறாங்க. ஏன்னா நான் வந்த நேரம் தான் இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதனால் உங்களுக்குள்ளே ஏதாச்சும் மன வருத்தம் இருந்தால் என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுங்க. நான் இனிமேல் இங்கே வரல, நான் பேசாப்புல அங்கிட்டு இருந்துடுறேன். உங்கள் பையனை மட்டும் அப்பப்பைக்கு உங்களை பார்க்க அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவங்களுடைய நாத்தனா பார்த்தீங்கன்னா, என்னங்க அண்ணி இப்படி பேசுகிறீங்க, நான் வந்து என்னுடைய அம்மாவை பொறுப்பாக நான் பார்த்துக்கணும். அப்படி இருக்கிறப்ப என்னுடைய பிள்ளைகள் வந்து கைப்பிள்ளையாக இருக்கிறாங்க, அதனால் என்னால் பார்த்துக்க முடியல. என்னுடைய தம்பியும் பார்த்துக்க முடியும், அவனும் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுங்கிறதுனால உள்ளுக்கே விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கும் லீவு கிடையாது. ஒரு கட்டத்தில் இல்லை, இப்போதைக்கு சொந்த மகளாக நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி எங்கள் அம்மா உங்களை பற்றி குறை சொல்லுவாங்க? அவங்க பேர் 1000 பேர் 1000 சொன்னாலும் இவங்க வாயிலேருந்து அதுமாரி வந்துச்சா? அதனால கொஞ்சம் கூட தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் அப்படி பேசிட்டேனே. அப்படி இருக்கிறப்ப எங்கள் அம்மா வந்து எப்படியும் தன்னுடைய மகள் போல தான் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நீங்கள் இவ்வளோ இது சொல்கிறீங்க அண்ணி, ஆனால் எங்கள் அத்தை வந்து பார்த்தீங்களா ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்ம நேத்ரா சொல்லுவாங்க. உடனே நேத்ரா நான் பேசலைன்னு கோவிச்சுக்காத, என்னால் பேச முடியல. ஏன்னா நான் பேச பேச அதிகமாக மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்படி நிமிர்ந்து உக்காந்தா கூட இந்த நரம்புகள் இழுக்க ஆரம்பிக்குது. அதனால தான் நான் எந்த விஷயமும் பேசலை. எனக்கு பதிலாக என்னுடைய மகள் பேசிட்டால. அப்படி இருக்கிறப்ப உனக்கு ஏன் கஷ்டம், நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தா நீ என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா தனக்கு கிடைச்ச நாத்தனார் மாரி இப்போ நம்ம நேத்ராவுக்கு யாருமே கிடைச்சதில்லை. எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போகிறவங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி விட்டு கொடுத்து போகிறதுனால வீட்டில் எந்த ஒரு சண்டைகளும் அதிகமாக வர்றது கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம நேத்ராவுடைய கணவரும் தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்கு ஊர்லேருந்து வந்திருக்கிறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை ரொம்பவே கவனித்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க அப்பா வந்து இது வரைக்குமே இவங்களோட பேசவே ஆரம்பிக்கல. ஏன்னா இப்போ வந்து நேத்ரா வந்து ரொம்ப மாமியாரை கவனித்து பார்த்துக்கிறதுனால அவருக்கும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம பார்த்துருந்தா கூட இப்படி பொண்ணு பார்த்துருப்போமான்னு தெரில, ரொம்ப நல்ல கேரக்டராக தான் தன்னுடைய மகன் பார்த்துருக்கான் அப்படின்னு ரொம்பவே மனசுக்குள்ள ஒரு பூரிப்பு அவருக்கு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த வாட்டி வந்திருக்கிறப்ப எப்படியாச்சும் பேசிடணுன்ட்டு அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து ரெண்டு பேரும் இப்போ ரொம்பவே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இப்படின்னு கொஞ்ச நாளாக தன்னுடைய குடும்பத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம், சந்தேகம், புத்தி எது வந்தாலுமே ஆனால் அதை கெடுக்கிறது எல்லாமே சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சொந்தக்காரங்க சொல்கிறத எந்த விஷயத்தையுமே நம்ம கேட்டோம்னா நம்ம வாழ்க்கை உருப்படாமல் குட்டி சாராக தான் போகும். ஏன்னா அவங்களும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி நல்லா இருந்தாலும் எப்போ இவங்க அழிவாங்கன்னு தான் நினைப்பாங்க. அதனால அவங்களோட ரொம்ப நெருங்கி பழகாம, அது மட்டும் இல்லாமல் என்னன்னா என்ன அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க.
ஏன்னா சொந்தக்காரங்களை ரொம்ப நெருங்கி விட்டோம்னா நம்ம வீட்லேயே நம்மளுக்கு குழியை பறித்து விட்டு போயிடுவாங்க. இந்த கதையை பற்றிய கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.